இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: யோனாவின் அடையாளம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு பதினொன்று, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ரெண்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். யோனாவின் இறைவாக்கு நினிவே மக்களிடையே மனம் திரும்புதலை உருவாக்கிய போது அந்த மக்கள் அவருடைய வாக்கின் உண்மையை எந்தவித அடையாளத்தாலும் உறுதி செய்து கொள்ள முயலவில்லை. மாறாக தங்களுடைய தவறான வாழ்க்கை நெறி குறித்து வருந்தி மனம் திருந்தினார்கள். அதுபோன்றே மனம் திருந்தலையே கடவுள் இயேசுவின் காலத்தவரிடமும் எதிர்பார்த்தார். ஆனால் இயேசு யோனாவை விட மிக பெரியவர் என்றாலும் இயேசுவின் காலத்து சமய தலைவருக்கு மனம் திரும்ப விருப்பமில்லை. இது இயேசுவிடம் பெருத்த ஏமாற்ற உணர்வையும் கோபத்தையும் தூண்டியது வியப்பில்லை. யோனாவின் அடையாளத்தை மத்தேயு வேறு விதமாக புரிந்து கொள்கிறார். யோனா மீனின் வயிற்றுக்குள் மூன்று பகலும் மூன்று இரவும் இருந்தது போல நிலத்தினுள்ளே இருப்பார். இவ்வாறு இனி வரவிருக்கும் உயிர்த்தெழுதலே அடையாளம் என்று இயேசு சொன்னதாக புரிந்து கொள்கிறார். நினிவே பட்டணத்தாரும் சாலமோனின் ஞானத்தை கேட்க நெடுந்தொலை வந்த தென்னாட்டு அரசியும் இயேசுவின் தலைமுறையினரை கண்டனம் செய்வார்கள் என்று இயேசு கூறியதன் உட்பொருளையும் காண்பது நல்லது. கடவுள் எந்த அளவீட்டின்படி தீர்ப்பு செய்வார்? அவரவருக்கு தரப்படும் வாய்ப்புகளின் மதிப்பை கணித்து அதற்கேற்ப மக்கள் எந்த அளவுக்கு உண்மை உள்ளவர்களாய் இருக்கின்றனர் என்பதை பொறுத்தே தீர்ப்பு வழங்குவார். எவரிடம் அதிகம் கொடுக்கப்படுகிறதோ அவர்களிடம் அதிகம் எதிர்பார்க்கப்படும் என்ற விதியின்படியே கடவுளுடைய தீர்ப்பு இருக்கும். எனவே கிறிஸ்தவரிடம் அதிகமாகவும் ஏனையோரிடம் குறைவாகவும் எதிர்பார்க்கப்படும். அன்பார்ந்தவர்களே, கடவுளை அடையாளங்கள் மூலமாக தேடக்கூடியவர்களுக்கு கொடுக்கப்படுகிற சவுக்கடிதான் இன்றைய நற்செய்தி வாசகம். கடவுளை அனுபவத்தின் மூலமாக மட்டும்தான் நாம் உணர முடியும் என்பதை ஆணித்தரமாக எடுத்துக்காட்டுகிறது.
இன்றைய நற்செய்தியில் வரக்கூடிய மனிதர்களின் மனநிலை யூதர்களின் மனநிலை. யூதர்கள் எப்போதும் அடையாளங்களையும் அருங்குறிகளையும் தேடக்கூடியவர்கள். கடவுளை உணர்ந்தாலும் அடையாளங்கள் வேண்டும் என்ற எண்ணத்தில் சிந்திக்கக்கூடியவர்கள். இந்த மனநிலை இறுதியில் தீர்ப்பிடக்கூடிய அளவுக்கு தவறானது என்பதை இது நமக்கு எடுத்துக்காட்டுகிறது. அடையாளங்கள் மட்டும்தான் கடவுளை காட்டும் வழிகள் அல்ல. அதனையும் தாண்டி கடவுளை அனுபவிக்க உணர நமக்கு எவ்வளவோ வாய்ப்புகள் இருக்கிறது. அடையாளங்களை கடந்த நாம் சிந்திக்க வேண்டும். இயேசு புதுமைகளையும் அற்புதங்களையும் மக்கள் மத்தியில் செய்தார். இது வெறுமனே அடையாளங்களுக்காக அல்ல, கடவுளின் அன்பையும் பராமரிப்பையும் உணர வேண்டும் என்பதற்காக. ஆனால் யூதர்கள் அந்த அடையாளங்கள் காட்டக்கூடிய அர்த்தங்களை உணராமல் வெறும் வேடிக்கை நிகழ்வாகவே பார்த்தார்கள். நினிவே மக்கள் பேறு பெற்றவர்கள். காரணம், இறைவாக்கின யோனாவையும் அவரது செய்தியையும் ஏற்றுக்கொண்டார்கள், மனம் மாறினார்கள், தங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டார்கள். எனவே இறைவனும் அவர்கள் மீது இரக்கம் காட்டினார். ஆனால் இயேசுவின் காலத்து பரிசேய சதுசேய பல யூதர்கள் இயேசுவையும் அவரது போதனையும் புறக்கணித்தார்கள். இயேசுவை கொல்ல முன்வந்தார்கள். நமது வாழ்விலே நாம் எவ்வாறு இருக்கிறோம்? இன்றைக்கும் இறைவன் நம்மோடு இருக்கிறார். நம்முடைய இறைவார்த்தை மூலமாக ஒவ்வொரு நாளும் பேசி கொண்டிருக்கிறார். அந்த இறைவார்த்தையில் மீட்பு செய்தியை கண்டுகொள்கின்றோமா? சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் இறைவார்த்தை கேட்டு மனம் மாறுகின்றேனா? நான் இயேசுவின் மேல் உண்மையான நம்பிக்கை கொண்டுள்ளேனா? அன்பையும் பராமரிப்பையும் நான் சரியாக உணர்ந்து அவற்றின் வழியாக கடவுளை கண்டுகொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறைவார்த்தை கேட்டு மனமாறவும் இயேசுவின் மேல் உண்மையான நம்பிக்கை கொண்டு வாழவும் அன்பிலும் பராமரிப்பிலும் உம்மை உணரக்கூடிய வரம் தாரும். ஆமேன்.